பன்னீர் அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த பன்னீரை கிரேவி மாதிரியோ ஃப்ரை மாதிரியோ நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். எப்படி செஞ்சாலும் எல்லா விதமான சத்துக்களும் பன்னீர்லேருந்து நமக்கு கிடச்சிரும். பன்னீரை சுவையான உணவு அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். சுவையான உணவு மட்டும் கிடையாது, ஆரோக்கியமான உணவும் கூட இந்த பன்னீர். பொதுவாகவே பன்னீர் சாப்பிட்றது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த பன்னீரை எப்படி செய்தாலுமே சுவையாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த பன்னீரில் ஏராளமான சத்துக்களும் இருக்குது. பொதுவாக பன்னீரில் கால்சியம், புரோட்டீன் அதிகமாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்வோம். ஆனால் இந்த கால்சியம், புரோட்டீனை தவிர்த்து ஏராளமான ஊட்டச்சத்துக்களும் இந்த பன்னீரில் அடங்கியிருக்கு. என்னெல்லாம் பன்னீரில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? பொதுவாகவே வெஜிடேரியன் சாப்பிட்றாங்கள அவங்களுக்கு இந்த பன்னீரை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உடலுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கிது இந்த பன்னீர் சாப்பிட்றதுனால. அப்போல்லாம் பன்னீர் நமக்கு கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த பன்னீரை உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. கால்சியம், புரோட்டீன் மட்டும் கிடையாது, இந்த பன்னீரில் செலினியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்களும் இருக்குது. ஒரு நூறு கிராம் பன்னீரில் இரநூத்தி அறுபத்தஞ்சு கலோரிகள் இருக்குது. டுவெண்ட்டி கிராம் கொழுப்பு இருக்குது. Carbohydrate one point two percentage இருக்குது. இந்த பன்னீரில் செலினியம், பொட்டாசியம் இருக்கிறதுனால மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே உதவுது இந்த பன்னீர். கால்சியம் பன்னீரில் அதிகமாக இருக்கிறதுனால பல் ஈறு பிரச்சனைகள் எல்லாமே சரி செய்யும். அதே மாதிரி நம்மளுடைய நினைவாற்றலை மேம்படுத்துறதுக்கு இந்த பொட்டாசியம் உதவுது. அதே மாதிரி எலும்புகளை வலுப்படுத்த உதவுது இந்த பன்னீர். ஜிம்மில் அடிக்கடி உடல் பயிற்சி செய்கிறவங்களுக்கு புரோட்டீன் சத்து அதிகமாக தேவைப்படும் இல்லையா? அதனால் இந்த பன்னீரை நம்ம உணவில் எடுத்துக்கும் பொழுது அவங்களுக்கான சக்தியை கொடுக்குது இந்த பன்னீர். இவ்வளோ சத்துக்கள் அடங்கியிருக்கிற இந்த பன்னீரை நமக்கு கிடைக்கும் போதெல்லாம் உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த பன்னீரை நம்மளுடைய அன்றாட உணவில் நம்ம சேர்த்துக்கும் பொழுது நமக்கு என்னெல்லாம் நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பன்னீர் மூளை ஆரோக்கியத்துக்கு எப்படி நல்லது அப்படின்னு பார்த்துடலாம். பன்னீரில் வைட்டமின் பி டுவெல் அதிகமாகவே இருக்குது. நம்மளுடைய மூளை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா பி டுவெல் அவசியம். இந்த பன்னீர் எடுத்துக்கிறதுனால நரம்பு மண்டலத்துடைய சரியான செயல்பாட்டை பராமரிக்க உதவுது. சைவ உணவு சாப்பிட்றவங்களுக்கு வைட்டமின் பி டுவெல் கம்மியாகவே இருக்கும். அதனால் சைவ உணவு சாப்பிட்றவங்க பன்னீரை உணவில் சேர்த்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை இந்த பன்னீர் சாப்பிட்றதுனால எப்படி பலப்படுத்துது அப்படின்னு பார்த்துடலாம். பன்னீரில் அதிக அளவு ஜிங்க் இருக்குது. இது வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது இந்த ஜிங்க் எடுத்துக்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் சளி, காய்ச்சல் மற்றும் தொற்று போன்ற பொதுவான நோய்களுடைய அபாயத்தையும் குறைக்க உதவுது. பன்னீரில் புரோட்டீன் அதிகமாகவே இருக்குது. இது வந்து உங்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இரு இருந்தால் உங்களுடைய எனர்ஜி லெவலை அதிகப்படுத்தும்.
எலும்புகளை எப்படி இந்த பன்னீர் பலப்படுத்துது அப்படின்னு பார்த்துடலாமா?
பொதுவாகவே.
எலும்பு பற்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது கால்சியம் சத்து அதிகமாக இருக்கணும். கால்சியம் சத்து கம்மியாக இருந்தால் தான் எலும்பு பற்கள் இதெல்லாமே வந்து பலவீனமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் எலும்புகள் பற்களுடைய வளர்ச்சி பராமரிப்பு தேவையான கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற எல்லா சத்துக்களுமே இந்த பன்னீரில் இருக்குது. பன்னீர் சாப்பிட்றதுனால பக்கவாதத்தை எப்படி தடுக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பன்னீரில் பொட்டாசியம் சத்து அதிகமாக இருக்குது. இந்த சத்து ரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுது. பக்கவாதம் ஏற்படுற அபாயத்தை தடுக்குது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுறதுக்கு இந்த பன்னீர் எப்படி உதவுது அப்படின்னு பார்த்துடலாம். பன்னீரில் செலினியம் இருக்கிறதுனால நம்மளுக்கு பளபளப்பான சருமத்தை கொடுக்குது இந்த பன்னீர். அதனால் இந்த பன்னீர் நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கும் பொழுது நம்மளுடைய சருமம் பளபளப்பாக இருக்குது, ஆரோக்கியமாகவும் இருக்குது.